என்னது இது, நேத்துல இருந்து மாப்பிள்ளை போனே பண்ணல, நாம பண்ணாலும் எடுக்கவே இல்லை. என்ன நடந்ததுன்னு தெரியலையே. எப்பவும் இப்படி எல்லாம் இருக்க மாட்டாரு. என்னாச்சு மாப்பிள்ளைக்கு?
ஏங்க இங்க உட்காந்துட்டு இந்த மனுஷன் என்ன பண்றாரு? என்னங்க வெளியே திண்ணையில உட்காந்துக்கிட்டு என்னத்த செஞ்சுட்டு இருக்கீங்க? நீ அதுக்கே சொன்னோம்ல, இன்னைக்கு சனிக்கிழமை சந்தை போடுவாங்க, காலையில போனோம்னா வெங்காயம் தக்காளி காயெல்லாம் கூறு கட்டி வச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொன்னா இல்லையா? வீட்டுல ஒரு காயும் இல்ல பாத்துக்கிடுங்க. நீங்க என்ன எதுவும் பேசாம வெளியே வந்து கம்முனு திண்ணையில உட்காந்து கிடக்கீங்க?
என் மண்டை முழுக்க யோசனை தான் போயிட்டு கிடக்கு.
ஆமா, மவளுக்கு கல்யாணம் பேச்சு எடுத்தாலும் எடுத்தீங்க, எல்லாரும் உங்களுக்கு ராத்திரி பகல் அதே நினைப்புங்க. ஐயோ இங்க பாருங்க, சரோஜா கல்யாணத்துக்கு ஒரு நல்லபடியா சம்மதம் சொல்லிட்டால, அப்புறம் எதுக்கு மறுபடியும் அதையே சிந்திச்சு கிடக்கீங்க? சட்டு புட்டுன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கல்யாண நாள் பக்கத்துல வந்துச்சு பாருங்க. சொந்தக்காரங்களுக்கு பத்திரிகை மாப்பிள்ளை அடிச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு கொண்டு போய் கொடுக்க போறோம். ஆ, இதுக்கப்புறம் என்ன வேலை கிடக்கு சொல்லுங்க? அதை போட்டு போடுவேன், துணியெல்லாம் எடுத்தாச்சுல்ல, என்ன பாத்திரத்தை கொஞ்சம் எடுக்கணும், அதை நாமளே பார்த்து எடுத்துக்கலாம்னு மாப்பிள்ளை தான் சொல்லிட்டாருல. அப்புறம் எதுக்குங்க உங்களுக்கு மனசு பூரா எல்லாருமே கவலையிலே வச்சுட்டு திரியுறீங்க?
நீ வேறடி, நான் ஒன்னும் அதை பத்தி யோசனை பண்ணல. நேத்துக்கு மாப்பிள்ளை சொல்லாம கொள்ளாம கிளம்பி போனவரு காலையில இருந்து நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் போன அடிச்சுட்டே கிடக்க மாப்பிள்ளை எடுத்து பேசணும் படம் இல்ல. திருப்பி ஒரு முறை கூட அவர் போன பண்ணவும் இல்ல. கேட்டி என்னதான் அவசர வேலையா இருந்தாலும் போன கூட ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து பாத்துருக்க மாட்டாரா என்ன? சொல்லு பாப்போம். என்னடா இது, நம்ம மாமா இத்தனை முறை போன் போட்டிருக்காரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு போன போட்டு கேட்போம்னு மாப்பிள்ளை போன போடவே இல்லையே. எனக்கு என்னமோ ஏதோ உறுத்தலா இருக்கு மனசு.
ஐயா, அதை நம்ம மாமா கிட்ட போன போட்டு பேசிட்டு கிடக்காருல, அப்புறம் என்ன உங்ககிட்ட பேசல என்ன? அவளுக்கு பொண்டாட்டியா வர போறவ அவகிட்ட போன் பண்ணி பேசிட்டு தானே கிடக்காரு.
இல்லடி, எனக்கு என்னமோ மனசு எதுவும் சரியில்லைன்னு தோணுது. இந்த இப்படி எல்லாம் இருக்க மாட்டாரு மாப்பிள்ளை. நம்ம கிட்ட சொல்லாம எப்படி போயிருப்பாரு சொல்லு? மதிய சாப்பாட்டுக்கு இருந்து சாப்பிட்டுட்டு போறேன்னு சொன்ன மனுஷன் சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் அவர் வந்து ஒரு போன கூட பண்ணி பேசல. எனக்கு அளவு சந்தேகமா இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாட்டி, கடைசியா உன் மாமத்தியா மாப்பிள்ளை கிட்ட தனியா போய் கூட்டிக்கிட்டு நின்று பேசிட்டு நடந்தா. எனக்கு என்னமோ ஏதோ சந்தேகமா இருக்கு. ஒருவேளை இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு ஏதாவது மாப்பிள்ளை கிட்ட சொல்லியிருப்பாளோன்னு சந்தேகமா இருக்கு.
சாச்சா சரோஜா அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது ஜாம்ஸ் வந்து அவ குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் வந்து கூட்டப்ப கூட வரமாட்டேன்னு சொல்லிவிட்டாளே. எங்க அப்பா தான் முக்கியம், அவர் சொல்ற வாக்குது எனக்கு வேற வாக்கு அப்படின்னு சொன்னாமல. அப்படி இருக்கும்போது அவளாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க.
இல்லட்டி, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. கடைசியா மாப்பிள்ளை சரோஜா கிட்ட மட்டும் தான் பேசினாரு. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் நம்ம கிட்ட பேசவே இல்ல. எனக்கு என்னமோ ஏதோ சந்தேகமா இருக்கு. உன் மாவளை கூப்பிட்டு பேசினாதே தெரியும். கூப்பிடு உன் மாவளை. நம்ம கிட்ட எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டு ஒருவேளை மாப்பிள்ளை தனியா கூட்டிட்டு போய் சரி இல்ல புடிக்கல அப்படின்னு சொல்லிடுவாளோன்னு தோணி இருக்கு.
ஆமா, என்னமோ உங்க மனசு ஏன்டா இப்படி எல்லாம் கண்டுபிடி யோசிக்கிறீங்களா தெரியல. அப்படி எல்லாம் என் மவன் ஒண்ணும் பண்ண மாட்டான். வேணா அவளை கூப்பிடுறேன், நீங்களே கேட்டுக்கிடுங்க. சரோஜா, ஏம்மா சரோஜா இங்க வாரியாத்தா, உங்க அப்பா ஏதோ பேசணுமா உங்ககிட்ட? என்னம்மா நான் வந்துட்டால, என்ன கேட்கணுமா கேட்டுக்கிடுங்க. உங்க அப்பா இருந்தா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு, பேசுவாரு, அதுக்கு பதில் சொல்லு. சொல்லுங்கப்பா.
இங்க பாருங்க சரோஜா, மாப்பிள்ளை நேரத்துல இருந்து போனே எனக்கு பண்ணி பேசல பாத்துக்க. நான் போன போட்டு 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 பார்த்து அழுத்து போச்சு. ஆனா மாப்பிள்ளை போன எடுத்து பார்த்து பேசணும் இல்ல. மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சு, எங்க போயிருக்காருன்னு சொல்லு.
ஐயோ, மாட்டேன்னு மாட்டேன்னு வாச்சமா மாட்டேனே. பேசாம எல்லாம் உண்மையை நாம சொல்லிடுவோம், வேற வழியே இல்ல. அப்ப நோடி நோடி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேல மறைக்கிறதுல ஒரு பிரயோஜனமே இல்ல. நாம நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா உண்மையும் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டோம்னே சொல்லிடுவோம், வேற வழியே இல்ல.
அதுக்கப்புறம் மாப்பிள்ளை உனக்கு ஏதாச்சும் போன போட்டு பேசினாரா? நான் தான் சொன்னோம்ல, மாப்பிள்ளை போன போட்டா எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் போன போடுங்கன்னு சொல்லி சொல்ல சொல்லி சொல்லியிருந்தோம்ல, நீ சொன்னியா இல்லையா? மாப்பிள்ளை போன போட்டாரா?
அது வந்து அது அது வந்து
என்ன வந்து போயின்னு சொல்லிட்டு கிடக்க? ஒழுங்கா சொல்லு பாத்துக்க. மாப்பிள்ளை மறுபடியும் போன போட்டாரா இல்லையா? ஏன் எனக்கு போன போட படாம இருக்காது, சொல்லாம கொள்ளாம அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. எனக்கு என்னமோ இதெல்லாம் தப்பா படுது பாத்துக்க. எதுவா இருந்தாலும் உண்மையை சொல்லு. ஏன்னா மாப்பிள்ளை நீ தானே கடைசியில தனியா போய் பேச கிடந்தீங்க, ரெண்டு பேரும் அப்படி என்ன பேசுனீங்க சொல்லுப்பா.
அது வந்து அது ஏடி ஏடி அழுருவா? ஐயோ, ஏதாச்சும் உடம்பு கிடம்பு சரியில்லையாடி?
வாயை மூடி. நான் நினைச்சது சரியா போச்சு. இதெல்லாம் ஏதோ பண்ணிருக்கா போல, அதனால இப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா. உடனே உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நீ ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்காத. வாயை மூடு.
ஏடி, அப்பா என்னமா சொல்றாரு? ஆ, என்னடி நடக்குது இங்க? மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது சொல்லி வச்சிருக்கியா என்ன? சொல்லி தொலைடி. அப்பா கேட்டு கிடக்காருல்ல, பதில் சொல்லு. வாயை திறந்து. வாயில என்ன கொழுக்கட்டையை வச்சுட்டு கிடக்குவா? சொல்லுடி. அது வந்துமா, அது வந்து அது வந்து எங்க மாப்பிள்ளை வந்திருக்காருங்க. வாங்க மாப்பிள்ளை.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. உங்களுக்கு நூறு ஆயுசு போங்க. இப்போதே இப்போதே உங்களை பத்தி பேசிட்டு கிடந்தோம். நல்ல வேலை கரெக்டா நீங்களே வந்துட்டீங்க. என்னாச்சு மாப்பிள்ள? நேற்றுக்கு சொல்லாம கொள்ளாம நீங்க பாட்டு கேள்வி போயிட்டீங்க. மத்தியானம் சோத்துக்கு இருந்து சாப்பிட்டு போறேன்னு சொன்னீங்க, சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க. நானும் பல முறை போன் பண்ணி பார்த்து நீங்க எடுத்து பாடா இல்லையே, பதிலே போயிடுச்சு பாத்துக்கிடுங்க நெஞ்சே. அப்படியா? பலமுறை பண்ணீங்களோ? சாரி மாமா, நான் சரியா பார்க்கல பாத்துக்கிடுங்க. போன்ல ஒரு சின்ன பிரச்சனை, போன் வந்ததே தெரியல. எனக்கு கொஞ்சம் வேலையா இருந்ததுனால நான் உங்களுக்கு திருப்பி போன் பண்ணி பேசவும் முடியல. அதனாலதான் இப்போ நேரா வீட்டுக்கே வந்துட்டேன். அப்படியா மாப்பிள்ள? சரி சரி சரி. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்து போயிட்டு பாத்துக்கிட்டு. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. வாங்க உள்ள போய் பேசுவோம். மாப்பிள்ள டீ காப்பி ஏதாச்சும் குடிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா. உங்ககிட்ட பார்த்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேச போலாம் தான் வந்தேன்.
ஐயோ, நாம இவர்கிட்ட சொல்லி என்ன உண்மையோ, அப்பா கிட்ட சொல்லி சண்டை போட வந்திருக்காரோ?
சொல்லுங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ளை இந்த கொஞ்சம் தனியா குடிங்க.
சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன விஷயம்? அது நீங்க சொன்ன திசையில கல்யாண பத்திரிக்கை பிரிண்ட் அடிக்க கடையில கொடுத்துருக்கு.
என்ன?
இன்னும் ரெண்டு நாள்ல பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எவ்வளவு பத்திரிக்கை வேணும்னு சொன்னீங்கன்னா நான் கொண்டு வந்து கொடுத்துறேன். அப்புறம் மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படியே மாப்பிள்ள? சந்தோஷம் சந்தோஷம். ஆ சரிதான்.
என்ன நடக்குதுங்க? என் கண்ணியை என்னால நம்ப முடியலையே. இவர் போன வேகத்துக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லுவாரு நினைச்சேன். ஆனா திரும்ப வந்து கல்யாண பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்குன்னு சொல்றாரு. அதிசயமா இருக்கு. என்னாச்சு? ஒருவேளை கனவா நினைவா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஆ மாப்பிள்ள, பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு சீர் வச்சியா கட்டிலு பீரோ பாத்திரம் இதெல்லாம் நாங்க எடுத்து கொடுக்கணும். ஒரு நல்ல நாள் பார்த்து வீட்டுல இருக்கவங்க வர சொன்னீங்கன்னா எல்லாரும் சேர்ந்தாப்புல போய் எடுத்துட்டு வந்துடலாம். இல்ல மாமா, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தானே கிடக்கு. இதுல எங்க இருந்து நல்ல நாள் பார்த்து நாலு பேர் கூட்டிட்டு போறது? நீங்களே போய் என்னென்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கிடுங்க. ரொம்ப ஆடம்பரமா வேணாம், சிம்பிளா. எங்க வீடு ஓரளவுக்கு சின்ன வீடு தான், அதனால அதிகபட்சமான பொருள் எல்லாம் வேண்டாம்னு தோணுது. திட்டமா என்னென்ன பொருள் முக்கியமா தேவையோ அது மட்டும் பார்த்து நீங்களே எடுத்துக்கிடுங்க. அக்கா மாமா எல்லாம் வேண்டாம், நீங்களே போய் பார்த்து முடிச்சுட்டு வந்துருங்க.
அதுவும் சரியா. அவங்க ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையில அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு கிடப்போம். இதுல எல்லாரும் போனோம்னா அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமா போனோம்னா வேலையே நடக்காது. மாப்பிள்ளை சொல்றது சரியாங்க. நம்ம மூணு பேர் மட்டும் போய் வேணுன்றதை பார்த்து முடிஞ்ச போல எடுத்துக்கிட்டு ஓடி வந்துருவோம்.
ஆ அப்ப சரிங்க மாப்பிள்ள, பத்திரிக்கை வர இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிருக்கீங்க. அப்ப நாளைக்கு போய் நாங்க பாத்திர கடையில பாத்திரம் எல்லாம் பார்த்து எடுத்துட்டு வந்துடுறோம். ஆ சரிங்க மாமா. ஆ சரிங்க மாமா, அப்ப நான் கிளம்புறேன். பக்கத்துல தான் என் ஃப்ரெண்டு இருக்கு, அவனை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். சரி உங்களை ஒரு எட்டு பார்த்து அப்படியே இந்த விஷயத்தை சொல்லிட்டு போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதான் அப்படியே உங்களை பார்க்கலாம்னு இங்க வந்தேன்.
மாப்பிள்ளை இருக்க, சாப்பிட்டு போங்க.
இல்லத்த வேண்டாம், நான் போறோம் எப்பயாச்சும் வந்து டைம் கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிறேன். இப்ப கிளம்புறேன் சரிங்களா? நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்க மாப்பிள்ள.
கேட்டி என்ன பாத்துக்கிட்டு போ, போ போய் மாப்பிள்ளையா வழி அனுப்பி வச்சுட்டு வா. என்னங்க பாத்தீங்களா, என்னமோ ஏதோ ஒண்ணு அப்படியே பதறிட்டு கிடந்தீங்களே. மாப்பிள்ளையே நம்மள வந்து பார்த்துட்டு பேசிட்டு போறாரு பாருங்க. இப்பயாச்சும் உங்க மனசுல இருக்கிற பயம் எல்லாம் போச்சா?
ஆமாம் டி, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு பாத்துக்க. நான் கூட எங்க ஏதாச்சும் ஒரு தடங்களாகி இந்த கல்யாணம் நின்றமா நினைச்சு பயந்தே போயிட்டேன். நல்ல வேலை அப்படி இல்லை, எதுவும் இல்லை. மாப்பிள்ளையும் பார்த்து பேசிட்டு போறாரு பார்த்தா மனசுக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
இதுல வேற மாப்பிள்ளை வேற சந்தேகப்படுறீங்க. அவளை கூப்பிட்டு கேள்வி கேட்கறீங்களே, அவன் மனசு கஷ்டப்படாத சொல்லுங்க பாப்போம்.
ஆமாண்டி, ச்சே நான் கூட கொஞ்சம் ஓவரா தான் கத்துக்கிட்டேன். அதனால தான் அவ்வளோ அழுதுட்டா போல இருக்கு. முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஒரு நிமிஷம் இல்லைங்க. நேற்றுக்கு எல்லாம் உண்மை உங்ககிட்ட சொன்னப்ப நீங்க கோச்சிக்கிட்டு வேகமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர மாட்டீங்க, இந்த கல்யாணம் நடக்காது இனிமேட்டு நினைச்சு. ஆனா நீங்க இப்ப மறுபடியும் வீட்டுக்கு வந்து கல்யாண பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்கேன்னு அப்பா கிட்ட சொல்லும் போது எனக்கு ஒண்ணுமே புரியல. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் உங்ககிட்ட உண்மையை சொன்ன விஷயம் அப்பா கிட்ட சொல்லிடுவீங்கன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன். ஆனா நீங்க அப்படி எதுவுமே சொல்லலையே. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ம் எனக்கு உன்னைய கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு முழு சம்மதம்னு அர்த்தம்.
என்னது? நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மையை தான் சொல்லுறேன். இந்த காலத்து பசங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே காதல் கத்திரிக்கான என்னென்னமோ பண்ணிட்டு எப்படி எப்படியோ கிடக்காங்க. எல்லாம் உண்மையை மறைச்சிட்டு கல்யாணம் ஆயிட்டு எங்கெங்க போய் செட்டில் ஆயிராங்க. ஆனா நீ உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா உண்மையும் ஒண்ணு விடாம மறைக்காம என்கிட்ட சொன்ன பசியா அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன். நீ கண்டிப்பா எனக்கு உண்மையானவளா இருப்ப, எனக்கு உரியவளா இருப்பேன்னு. ஒருவேளை நான் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை எங்க விட்டுட்டு நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கே போனாலும் நீ எனக்கு உண்மையா எனக்கானவளா இருப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால இந்த கல்யாணத்துக்கு நான் சரின்னு சொல்றேன். ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே அவங்க புருஷனோ இல்ல பொண்டாட்டியோ இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா தான் வாழ்வாங்க. அதுல எந்த ஒரு பிரச்சனையோ சந்தேகமோ வராது. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே காதலிச்சுட்டு அந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த உண்மையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நரக வேதனையா தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அது சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வாழ்க்கை கண்டிப்பா ரொம்ப மோசமான வாழ்க்கையா தான் இருக்கும். இதுல முக்காவாசி பொண்ணுங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எங்க நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த உண்மையெல்லாம் சொன்னோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு நினைச்சு பாதி பேர் இதை மறைச்சிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு வந்து அது பெரிய பிரச்சனையாகி ஒவ்வொரு நாளும் சந்தேகப்படுற மாதிரியே இருக்கும். ஆனா நீ எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டல, அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு பையன் எத்தனை பொண்ணுங்களை வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா அது யாரும் எதுவும் தப்பு சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு பொண்ணு சின்னதா தப்பு பண்ணாலும் அது காலத்துக்கு சொல்லி சொல்லி காட்டிட்டே கிடப்பாங்க. கற்புன்றது பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் இருக்கு. அது அவசியம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இங்க பாரு சரோஜா, யாரு என்ன சொன்னாலும் சரி, நான் உன்னைய மனசார ஏத்துக்கிறேன். இந்த மாதிரி நீ எனக்கு உண்மையானவளா எனக்கானவளா இருந்தா மட்டும் எனக்கு அதுவே போதும்.
கண்டிப்பாங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு உண்மையா இருப்பேன், துரோகம் பண்ண மாட்டேன். என்னைய மன்னிச்சிடுங்க.
இந்த பாரு சரோஜா, அழுக நிப்பாட்டு, அழுகாத. இந்த பாரு, யாராச்சும் எதாவது பார்த்து என்ன நினைப்பாங்க சொல்லு பாப்போம். இந்த பாரு, இதுக்கப்புறம் நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் என் ஆசையும் கூட. முன்னாடி உனக்கு அமைஞ்ச வாழ்க்கை நல்லா அமையல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? இந்த பாரு, உன் வாழ்க்கையில் நடந்து எல்லாத்தையும் மறந்துடு. நானும் உன்னைய மன்னிச்சுட்டே மறந்துட்டேன், சரியா? இனிமேட்டு நம்ம வாழ்க்கையை பார்ப்போம், சரியா? இனிமே நாம சந்தோஷமா இருக்கணும், புரிஞ்சுச்சா? எப்பவும் நீ சிரிச்சாப்புல இருக்கணும்.
சரிங்க.
சரி, நான் போயிட்டு வரேன். அப்புறமாட்டி உனக்கு போன் பண்றேன், என்ன?
ம் சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அப்பாடியோ, இப்பதான் மனதுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இப்ப நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். இந்த சந்தோஷத்துக்கு சொல்ல வார்த்தையே இல்ல, அளவே இல்ல. என் வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன். இவரு அதை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு இது போதும், இது போதும்.
இது போதும் எனக்கு, இது போதுமே.
இனிமேட்டு நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. எல்லா வாழ்க்கை இப்ப சந்தோஷமா தொடங்க போகுது. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாரு, மடிச்சு வச்ச துணியை கூட இந்த மனுஷன் எடுத்து வச்சுக்க முடியாது போல இருக்கு. எல்லா வேலையும் நம்மளே செய்ய வேண்டியதா கிடக்கு. உடம்புக்கே முடியலனாலும் ஒத்தியில கடந்து எல்லா வேலையும் நாம தான் செய்ய வேண்டியது கிடக்கு. வேற யாரும் செய்ய மாட்டாங்க போல. இந்த துணியை எடுத்து வைக்கிறதுக்கு எம்மா நேரம் ஆகும். இதை கூட எடுத்து வைக்க மாட்டேங்கிறாரு பாரு. இவரை என்னத்த சொல்றதுன்னே தெரியல. இவ்வளவு பெரிய சோம்பேறியா கிடக்காரு. எம்மா எம்மா என்னடி? எம்மா, நாளைக்கு எங்க ஸ்கூல்ல ஓணம் செலிப்ரேஷன் பண்றாங்கம்மா. என்னது ஓணம் செலிப்ரேஷனா? ஐயோ, அது ஓனரும் இல்ல ஒர்க்கரும் இல்ல. நான் சொல்றது ஓணம் பண்டிகைமா. என்னத்த ஓணம் காணம்னு சொல்லிட்டு கிடக்கே தெரியல. பள்ளிக்கூடத்துல ஆயுத பூஜை தான் நீ பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுவாவோ? இது என்ன புதுசா சொல்றவா? ஆமாமா, இது கேரளாக்காரங்க கொண்டாடுற பண்டிகை பாத்துக்க. அதனால நாளைக்கு ஓணம் சேரி கட்டிட்டு வர சொல்லி பள்ளிக்கூடத்துல சொல்லியிருக்காங்க. எனக்கு புதுசா ஓணம் சேரி எடுத்து கொடுமா. என்னது ஓணச்சேரியா? என்னடி ஒவ்வொன்றா செய்தது புதுசு புதுசா சொல்லிட்டு கிடக்க? இதவரே, எங்க காலத்துல எல்லாம் பள்ளிக்கூடத்துல ஆயுத பூஜை கொண்டாடுவோம். கூ கூட்டி பெருக்கி சுத்தமா கழுவி மொழுவி போர்டில் ஆயுத பூஜை கொண்டாட்டம்னு எழுதி விட்டுட்டு ஆள் ஆளுக்கு பொறிக்கடலை வாங்கி தின்னுபிட்டு வந்துட்டு கிடப்போம். அதோட விட்டோமா பொங்கல், தீபாவளி, அப்புறம் கிச்சுமச்சி, ரம்ஜான். எனக்கு தெரிஞ்சதுல இந்த நாலு பண்டிகை தான். ஆனா இப்ப என்னடா மாசத்துல நாற்பது பண்டிகை வருது. ஒவ்வொருத்துக்கும் மாடல் மாடல துணி எடுத்துக்கிட்டே இருக்க முடியும். போ, போய் வேலையை பாரு. எல்லாரும் நாளைக்கு பள்ளிக்கூடத்துல ஓணம் புடவை கட்டிட்டு வர போறாங்க. எனக்கும் வேணுமா, எடுத்து கொடுமா. எனக்கு புடவையா? இந்த உடம்புல பாவாடை சத்தியே பாதியில நிக்குது, இதுல புடவை வேற போட்டுக்கணுமா? ரொம்ப தள்ளி உனக்கு. ஒரு நாள் கட்டிக்கிட்டு போய் அப்புறமாட்டிக்கு அது கண்ட இடத்துல மூலையில அங்கிட்ட இங்கிட்ட கண்ணாச்சு போடுவோம். இதுக்கு காசு கொடுத்து வாங்கலாமா? உனக்கு என்ன புடவை தானே வேணும்? வசந்தி வீட்டுல போய் வாங்கிட்டு வரேன். ஆ, அத்தை வச்சிருப்பா, அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு கட்டிக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறமாட்டி கட்டி கொடுத்துரு. எனக்கு வசந்தி அத்தை புடவையா? இதுக்கு ரேஷன் கடை புடவையே நல்லா இருக்கும். அவங்க வச்சிருக்க புடவை நாசமா தான் போயிருக்கும். எனக்கு வேண்டாம், எனக்கு புதுசா வேணும். இந்த மாதிரி என்கிட்ட அடிபட்டு சாவாது பாத்துக்க. ஆ, ஒரு நாள் கட்டுறதுக்கு உனக்கு புதுசா வேற எடுத்து கொடுப்பாங்களா? வசந்தி அத்தை வச்சிருப்பா, நான் போய் அவகிட்ட வாங்கிட்டு வரேன். நாளைக்கு கட்டிக்கிட்டு போய் கொண்டு வந்து அப்புறம் கழட்டி கொடுத்துரு. அம்மா, அவங்க சைஸ் என்ன, ஏன் சைஸ் என்ன? அந்த புடவைய போய் கட்ட சொல்லுத. வேணும்னா தையல் பிரிச்சு போட்டுட்டா போச்சு, அப்புறமேட்டுக்கு தையல பிரிச்சுட்டு அப்புறம் கொடுத்துட்டா போச்சு. இந்த மாதிரி ஒரு நாளைக்குலாம் உனக்கு காசு கொடுத்து வாங்கி தர முடியாது, புரிஞ்சுதா? உனக்கு புடவை கட்டணும்னா போய் வசதி அத்தைக்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி வாங்கிட்டு வாப்பா. வந்துட்டான் ஓனா காணோம்னு சொல்லிக்கிட்டு. இந்த வீட்டுல நான் கேட்ட உடனே என்னத்த வாங்கி கொடுத்துருக்கீங்க? இப்ப மட்டும் வாங்கி கொடுக்கறதுக்கு.
தம்பி பையன் பிறந்தாலும் பிறந்தா எல்லாத்தையும் அவனுக்குள்ளே பார்த்து பார்த்து செய்ய வேண்டியது. எனக்கு ஒரு பாவாடை சட்டை எடுத்து கொடுத்தா கூட பத்து முறை யோசிக்க வேண்டியது. இருங்க, நான் போய் அப்பா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன். அப்பா,
மகளே பூமாரி, ஏம்மா ஏன் இப்படி அழுதுட்டு வார? என்னாச்சு?
எப்பா, நாளைக்கு எங்க ஸ்கூல்ல ஓணம் பண்டிகை நடத்துறாங்கப்பா. அதுக்கு உடுத்திக்கிட்டு போறதுக்கு ஓணம் சேலை வேணும். அம்மா கிட்ட கேட்டதுக்கு வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா.
ஓணஞ்சாலியா? அது எதுக்குமா உனக்கு? சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு உன்னால உக்கார கூட முடியாது ஒழுங்கா. நீ எதுக்கு ஓணஞ்சாலிக்கு ஆசைப்படுத?
எல்லாரும் கட்டிக்கிட்டு வருவாங்கப்பா, எனக்கு வேணும்ப்பா.
சரி சரி, அழுவாத அழுவாத. ஆமா, அந்த ஓணஞ்சாலை எம்பிட்டு விலை இருக்கும்?
ஒரு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் இருக்குப்பா.
என்னது முந்நூறு ரூபாவா? அவ்வளோ ஆகுமா? சரி சரி, அழுவாத, என்ன அப்பா வாங்கி தரேன்.
ஏங்க உடனே அவன் கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பீங்களா? என்ன வாங்கி தரணும், எதுக்கு வாங்கி தரணும்னு ஒரு விவசாயம் இல்ல. அவதான் எது சின்ன பிள்ளை வாங்கி தந்து கேட்கறானே உடனே நீங்களும் வாங்கி கொடுத்துருவீங்களோ? பாரு, கண்ணுல தண்ணிய பாரு, உன் கண்ணுலே தண்ணியை வச்சுட்டு கிடக்கா. அடிக்காதுக்கு முன்னாடி எப்படி அழுதுட்டு கிடக்கா பாரு. ஏட்டி வாயை மூடுடி, வந்தேன்னு வச்சுக்கா காது ரெண்டு திரும்பி போட்டுருவேன்.
ஏடே ராணி இப்ப எதுக்குடி கத்திட்டு கிடக்குவா? சின்ன பிள்ளை தானே, அவளுக்கும் ஆச்சை கிடக்கும்ல. பள்ளிக்கூடத்துல எல்லா பிள்ளைகளும் கட்டிக்கிட்டு வரும்போது இவன் மட்டும் போ கட்டிக்கிட்டு போகலன்னா கஷ்டப்பட மாட்டாளா? ஏதோ ஆச்சைப்பட்டு கேக்குதா? அவளுக்காக நீ வாங்கி கொடுத்துட்டா போச்சு விட.
இந்த பாருங்க, ஒரு நாள் குத்துக்கு எதுக்கு நீங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க? அதுக்கப்புறம் மறுபடியும் அது என்ன ஏதுன்னு கூட சட்டை பண்ண மாட்டான். வசதி வீட்டுல வச்சிருப்பா புடவை, நான் போய் வாங்கிட்டு வரேன், அதை உடுத்துக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுது. ஒத்துக்கவே மாட்டேங்குதா உங்க மகன். நீங்களே சொல்லுங்க, நான் சின்னதா சிறுத்தை குட்டி மாதிரி கிடக்கேன். வசந்தி எத்த பெருத்து பெருத்த யானை குட்டி மாதிரி கிடக்காங்க. அவங்க ஜெயிச்சனே ஏன் ஜெயிச்சனே? அந்த புடவை எனக்கு எப்படி செட் ஆகும் சொல்லுங்க? யாரும் செட் ஆகாது, பிளவுஸ் மட்டும் தான் செட் ஆகாது. புடவை யார் வேணாலும் மாத்தி மாத்தி கட்டிக்கலாம் பாத்துக்க. இந்த பாரு, முதல்ல நான் போய் அவங்ககிட்ட இருந்து புடவை வாங்கிட்டு வரேன். அது பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துட்டு போ, நல்லா இல்லைன்னா வேணா காசு கொடுத்து வாங்கி தரேன், போதுமா? இல்ல, எனக்கு புதுசுதான் வேணும்.
ஏட்டி பூ மாதிரி இந்த மாதிரி அழுவக்கூடாது. அம்மா தான் சொல்லுதல்ல, அந்த புடவை நல்லா இல்லைன்னா அப்பா நானே உனக்கு கடைக்கு கூட்டிட்டு போய் வாங்கி தரேன், நல்லா இருந்துச்சுன்னா அதையும் கட்டிக்கிட்டு போ, சும்மா அழுவக்கூடாதுமா. காய்ச்சி என்ன மரத்துலயே காய்க்குது சொல்லு. அப்பா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் பத்துக்க, ஆ எதுவாக இருந்தாலும் பார்த்து பத்திரமா செலவு பண்ணணுமா, கண்டபடிக்கு செலவு பண்ணக்கூடாது.
சரிப்பா.
பார்த்தல பிள்ளைகிட்ட அன்பா பொறுமையா பக்குவமா எடுத்து சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்க பேசுதாங்கன்னு நாமளும் கோமா பேசணும்னா அதுங்க இன்னும் ரெண்டு கோமாத்தே பேசுவோம்.
ஆமா, நான் சொன்னா அப்படியே அவ கேட்டுட்டாலும் உங்க பொண்ணு ஒரு வார்த்தை சொன்னாலும் உங்களுக்கு உடனே ரோசம் போட்டுக்கிட்டு வந்துருது.
மாமியார் மருமக சண்டை போதாதுன்னு ஆத்தாலும் மக்களும் வேற சண்டை போட்டுக்கிறாளுங்க. இவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றதுக்கு நான் பஞ்சாயத்து தலைவரா உட்காரணும் போல இருக்கு. நிம்மதியா சாப்பிட்டுவிட்டு எங்கன்னா போய் வேலை பார்க்கறதுக்கு ஆகுதா? இவங்க பஞ்சாயத்தே பெரிய பஞ்சாயத்தா இருக்கு.